மெட்ராஸ் வந்து 14 வயசுல நான் வந்தேன். அப்பத்துலேருந்து இந்த தமிழ்நாடு ஒரு தாய் நாடு எங்களுக்கு. அதனால ஃபர்ஸ்ட் சான்ஸ் சீதாராம கல்யாணத்துல சீதாவா கொடுத்துருக்காரு மிஸ்டர் ராமாராவ் சார். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் நடிச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி சாரதா படம். சாரதா எஸ் எஸ் ராஜேந்திரன், விஜயகுமாரக்கா அவங்களோட நடிக்க பாக்கியம் வந்து ஏஎல்எஸ் படம். அப்புறம் தெய்வத்தின் தெய்வம் KS Gopalakrishnan sir படம். அதில் பிரமாதமான கேரக்டர் போட்டேன், நல்ல கேரக்டர் போட்டேன் நான். அப்படியே வர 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 அந்த மாதிரி நிறைய படம் வந்துட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் அண்ணா எனக்கு சொல்லி அமிச்சாரு, எனக்கு தங்கச்சி கேரக்டர் கரெக்டாக கீதாஞ்சலி போடுங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னதுல எனக்கு அப்படியே ஒரு ரவுண்ட் ஆயிட்டம், தலை சுத்து போச்சு. அவர் சொல்றது, அவர் பக்கத்தில் தங்கச்சி கேரக்டர், தாயின் மடியில் ஆசை முகம் எல்லாம் தங்கச்சியா தான் நடிச்சேன். ஹீரோயினா நடிக்கலைன்னா கூட தங்கச்சின்னா ரொம்ப எஃபெக்ஷன் அண்ணாவுக்கு. இதனாலன்னா எல்லா படத்துலயும் கீதாஞ்சலி போடுங்க அப்படின்னுவாரு. அந்த மாதிரி அன்னமிட்ட கை, ஜெயலலிதம்மா, அண்ணா நானும், தாயின் மடியில் ஆசை முகம், சரோஜாக்கா, சரோஜா பி சரோஜாக்கா, நம்பியார் சார் பக்கத்துல, இந்த மாதிரி அன்னமிட்ட கை, என் அண்ணன், வாழ்க்கை படகு, நிறைய படம் நடிச்சிருக்கேன். சிவாஜி அண்ணா கூட ஒரு 4-5 படம் நடிச்சிருக்கேன். எனக்கு வாய்ப்பு எல்லாம் நிறைய சான்சஸ். அண்ணா வந்து எப்பவுமே அவர் என்ன சொல்லுவாருன்னா, டைலாக் கூட சொல்றது பயப்படினா கிட்ட கூப்பிட்டு ஒண்ணும் இல்லைம்மா நான் சொல்லி கொடுக்குற பாரு அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவாரு. இதெல்லாம் நான் நல்லபடியா நான் ஒபீடியண்டா செய்யறதுனால எனக்கு வந்து ஹீரோயின் சான்ஸ் கொடுக்குறேன்னாரு. அந்த வாய்ப்பு கிடைச்சது. சத்யா ஸ்டுடியோல பெரிய ஃபங்க்ஷனு, எனக்கு ஒரு ஹீரோயின் சான்ஸ் கொடுத்தாரு. அன்னைக்கு ஒரு ரொமான்டிக் சீன் நடக்குது. கரெக்டா அண்ணா வந்து ஃபுல்லு கேதரிங், மினிஸ்டர்ஸ் எல்லாரும் வந்தாங்க. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு லைஃப்ல நினைக்க முடியாத ஒரு எம்ஜிஆர் அண்ணா கூட ஹீரோயினா நடிக்கிறதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப ஆனந்தப்பட்டேன். அது அந்த படம் என்னமோ ஆச்சு, ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு, அப்புறம் என்னாச்சுன்னு தெரியாது எனக்கு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தது, ஒரு குடும்பம் கலந்து பண்ணிட்டாரு. ஒரு பெரிய குடும்பம் இது, சினிமா குடும்பம். அந்த மாதிரி நாங்க எல்லாரும் வந்து இங்க தமிழ்நாடுக்கு, எங்க தாய்நாடுக்கு வந்து நாங்க பேசுறதுன்னா அண்ணா பத்தி நிஜமா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.